என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்களோடு நான் இணைந்து உங்களை சந்திப்பதில் நாங்கள் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலையும் மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய நன்மைகளை நமக்காக அவர் வைத்திருக்கிறார். பெரிய ரட்சிப்பை, மீட்பை நமக்காக வைத்திருக்கிறார். அவர்தான் இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தவர், அவர்தான் வழியாய் வந்தவர். அவரை அல்லாமல் ஒருவனும் பரலோகத்திற்கு செல்ல முடியாது, யாராய் இருந்தாலும் சரி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே நாம் தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு நம்முடைய உள்ளத்தில் அவரை நாம் உண்மையாய் தேடி செபித்து தொழுது வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அவர் தருவார். நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் பிரைஸ்லாண்ணே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த வாரங்களிலே நம்ம நிறையா தொடர்ந்து அநேக எழுப்பின கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல ஆண்டவர் கிருபை செய்தார். இன்றைக்கி கூட ஒரு கேள்வியை நான் படித்தேன், அதை உங்களோடு கூட நான் வாசித்து காட்டுறேன். ஆனால் மார்க் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் வாசித்துறேன்னு. அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமுள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு வந்தான் அப்படின்னு வாசிக்கிறோம். லூக்கால லூக்கா மூணு பத்தொம்போதை நான் வாசிக்கிறேன். காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது தன் சகோதரனான பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தமாகவும் தான் செய்த மற்ற பொல்லாங்குகளின் நிமித்தமாகவும் யோவானாலே கடிந்து கொள்ளப்பட்ட போது தான் செய்த மற்ற எல்லா பொல்லாங்குகளுக்கும் தவிர யோவானையும் காவலில் அடைத்து வைத்தான் அப்படின்னு வாசிக்கிறோம் அடுத்த வசனத்தில்.
ஓகே,
இவங்க இப்போ கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், யோவானுக்கு ஏரோது பயந்தான் அப்படின்னு மார்க்கில் வாசிக்கிறோம். லூக்காவில் வந்து அவனை வந்து காவலில் வைத்தான் அப்படின்னு பார்க்குறோம். பாதுகாத்தான் இருக்குதே, இங்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆமாம்.
முரண்பாடா இருக்கு,
ஸோ அப்போ இது இப்போ எவ்வளோ பெரிய முரண்பாடு.
பெரிய முரண்பாடு.
அப்போ பைபிள் வந்து இறைவேதம் இல்லை இதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது கேள்வி எழுப்புறவர்கள் வந்து முதல்ல வந்து ஒரு சரியா படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்
என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு வசனத்தையும் வந்து கண்டினியூவாக படித்தாலே விஷயம் தெரிஞ்சிடும். ஏன்னா இது ரெண்டும் ஒரே காலத்தை குறிக்கக்கூடிய விஷயம் அல்ல. தீர்க்கதரிசியாகிய யோவான் அவர் நாட்களில் பார்த்தீங்கன்னா அவர் வல்லமையான பிரசங்கியாக இருக்கிறார், தீர்க்கதரிசியாக இருக்கிறார்.
ம் தீர்க்கதரிசி.
அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அநேகர் அன்றைக்கு வந்து அவர்கிட்ட வந்து நேர்வழி பெற்றுக்கொண்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே ஏரோது, இந்த காற்பங்கு தேசத்தினுடைய தேசாதிபதியாகி ஏரோது வந்து ஒரு தவறை செய்கிறார். தன்னுடைய க சகோதரனுடைய மனைவியை தனக்குன்னு எடுத்துக்கிறார். அப்போ வந்து அதை வந்து வன்மையாக தீர்க்கதரிசியாகி யோவான் அதை கண்டிக்கிறார். அதை கண்டிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அவரை வந்து உள்ள சிறைச்சாலையில் வைக்கிறான். என்னதான் அவன் சிறைச்சாலையில் வைக்கும் போதும் அவர் வந்து உண்மையான பரிசுத்தவான் அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்குள்ளே இருந்தது.
ம்
அவர் வந்து நீதி உள்ளவர், ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தபடினால அவன் சிறைச்சாலைக்குள்ளேயே வந்து அவரை பாதுகாக்கிறான். அவருக்கு வந்து
இப்போ நம்ம அதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னானே, பயம்தான் அப்படின்ற ஒரு காரியம் வந்து ரொம்ப உண்மை. இதில் வந்து இவங்க கான்ட்ராடிக்ட் அப்படின்னு சொல்கிறதே வந்து பெரிய தவறுக்கு காரணம் என்னென்னா, பயம்தான்.
தவறு தவறு தவறு,
பயம் வந்திருக்காதானா கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னு சொன்னால் இவ்வளோ தைரியமாக ஒரு ராஜாவை பார்த்து ஒரு தீர்க்கதரிசி வந்துட்டு அவன் பர்சனல் லைஃப்பை குறித்து ப்ராஃபஸி சொல்கிறான் இல்லை?
அதுதான் உண்மை.
அப்போ பயம் வராமல் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
கண்டிப்பாக ஒரு நடுக்கம் பிடிக்கும்ல. அப்போ இது
இப்போ அவர் கூட கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத அவன் உணர்ந்துக்கிட்டார்.
ஆ
அப்போ அது உணர்ந்ததுனால தான் அவரை வேற வழி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறார். உள்ளுக்குள்ளே வச்சாலுமே, ஆனால் உள்ளுக்குள்ளே அவரை வந்து கொலை செய்யணும்னு அவ அவருடைய ஏரோதியால் நினைக்கிறான்றது தெரிஞ்சதுனால இவர் என்ன பண்ணுறாரு, திட்டம் பண்ணி அவரை பாதுகாத்துக்கிட்டு தான் வர்றார்.
ம் ம் ஏரோதியால் நினைக்கிறா, பாத்துக்கிட்டாரா?
சிறைச்சாலையில் வச்சாலுமே அவரை பாதுகாக்கிறாரு. சில நேரங்களில் அவருடைய வார்த்தைகளுக்கு ஆலோசனைகளுக்கு கட்டுப்படுறாரு. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த சூழலில் தான் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு சமயம் வாய்த்தது.
ம் அதான்.
இந்த சூழ்நிலை தான் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு டைம் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
ம் ம் ம்
அப்போ அந்த சமயம் வாய்த்தது அப்படின்னா என்னன்னா, இது வரைக்கும் அவன் காத்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு நேரம் வருது.
ம் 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 அவன் பாதுகாப்புல இருக்கான்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி செயல்படுறதுக்கு அவன் பாதுகாத்துட்டு இருக்கான்.
ம்
இவன் என்ன சொன்னாலும் அவன் கேட்கல, எது சொல்லும் போதும் அவன் அவாய்ட் பண்ணுறான்.
ம்
இவன் பல நேரத்தில் அவனை கொலை செய்ய சொன்ன போதும் அவன் செய்யலை.
ம்
அந்த நேரத்துலலாம் இல்லை இல்லை அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவன் பாதுகாக்கிறான்.
ம் ம் ம்
அது அங்கே நல்லா தெளிவாக தெரியக்கூடிய விஷயம். இதுக்கு பிறகு என்ன நடக்குது, அந்த அவனுடைய பிறந்த நாள் ஜென்ம நாளின் போது ஏற்படுகிற விஷயங்களும், அதுக்கு பிறகு அவன் அந்த ஆணையிட்டு கொடுக்கறதும், அதன் நிமித்தம் வந்து அவன் யோவான் ஸ்நானகனை வந்து தலை சிறைச்சேதம் பண்ணுகிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
இதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்.
ம்
இது ஒரு லைன் பை லைன் அதை நம்ம வாசித்தாலே அங்கே என்ன நடைபெற்றிருக்கிறது சம்பவம் அங்கே இருக்குது.
ம்
அதை வாசித்தாலே போதுமானது, அங்கே என்ன சொல்லப்படுகிறதுன்னு விளங்கிரும்.
ம்
இது வாலும் இல்லாமல் தலையும் இல்லாமல் இருக்கிற புஸ்தகங்களை கூட வாசித்து புரிஞ்சுக்கிறோன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சரியாக லைன் பை லைன் ரெண்டையும் இணைச்சு படித்தா அழகாக புரியக்கூடிய விஷயத்தை கூட புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னும்போது நமக்கு அது ஆச்சரியமாக தான் இருக்குது.
ம் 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 கண்டிப்பா.
ஏன்னா இது அதை அந்த அதோடைய கண்டினியூஷன் அப்படியே வாசித்து வந்தாலே இது என்ன நடந்திருக்கு
இல்லை, இவங்க இந்த ரெண்டு வசனத்தையும் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு வசனத்தையும் ஒன்னாவே பார்க்குறாங்க, ஒரே டைம்ல நடந்த மாதிரி.
அப்படி பார்க்குறாங்க.
ஒரே டைம்ல நடக்கல.
நடக்கலை, அதான் உண்மை.
ம் ம் நிச்சயமா.
ரெண்டும் ரெண்டு விஷயத்தை சொல்லுது. ஒன்று, சிறைச்சாலைக்குள்ள சிறைச்சாலையில் அடைத்ததையும் சிறைச்சாலைக்குள்ள அவனை பாதுகாத்ததையும் அதுக்கு பிறகு ஏரோதியாள் நிமித்தம் அவரை கொலை செய்கிறதையும் பற்றி சொல்லுது.
ம் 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 ம்
இது தனித்தனி சம்பவங்கள்.
ம்
இதை நம்ம சரியாக புரிந்துக்கிட்டா வேற இதில் ஒன்றும் விளக்கம் வேண்டிய அவசியம் ஒன்றும் அதில் கிடையாது.
கண்டிப்பாக. ஆனால் அடுத்தது வந்து மத்தேயு சுவிசேஷத்தில் இருபத்தோராம் அதிகாரத்தின் நாற்பதாவது வசனத்தையும் லூக்கா இருபது பதினஞ்சுலையும் வந்துட்டு அங்கே ஒரு கான்ட்ரடிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அந்த வசனங்களை நான் வாசித்துறேன்.
சரி,
அதற்கு அவர்கள், அந்த கொடியரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களில் தனக்கு கனிகளை கொடுக்கத்தக்க வேறே தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்தை குத்தகையாக கொடுப்பான் என்றார்கள். அப்போ வந்து இதை இயேசு கேள்வி கேட்குற மாதிரியும் ஆன்சர் பண்ணுற மாதிரியும் இதில் இருக்குது. ஆனால் லூக்கா சுவிசேஷத்தினுடைய இருபத்தி ஓராம் இருபதாம் அதிகாரத்தின் பதினஞ்சாம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். லூக்கா இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். அவனை திராட்சை தோட்டத்திற்கு புறம்பே தள்ளி கொன்று போட்டார்கள். இப்படி இருக்க திராட்சை தோட்டத்தின் எஜமான் அவர்களை என்ன செய்வான்? அவன் வந்து அந்த திராட்சை தோட்டக்காரரை சங்கரித்து திராட்சை தோட்டத்தை வேறு தோட்டக்காரரிடத்தில் கொடுப்பான் அல்லவா என்றார். இங்கே அவரே ஆன்சரும் பண்ண மாதிரி இருக்கு.
ஓகே
அப்போ இதில் என்னன்னு சொன்னால் பைபிள் இறைவேதம் இல்லை.
அப்படிங்கிறது ஒரு பெரிய முரண்பாடு
கா என்ன அப்படின்னா அங்கே இயேசு கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்கிறாங்க, அங்கே வந்து அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிட்டார்.
பதில் சொல்லிட்டாரு,
ஸோ இது ரெண்டுத்துக்கும் பயங்கர மத்தேயுக்கும் லூக்காவுக்கும் கான்ட்ரடிக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கான்ட்ரடிக்ஷன். ஆனால் இது இதுதான் இந்த சுவிசேஷங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ரெண்டு மனிதர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய வார்த்தைகள். இப்போ இந்த விஷயத்தில் வந்து நடைபெற்ற சம்பவங்கள், லூக்கா ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு, அதே நேரத்தில் மத்தேயு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு.
மத்தேயும் ம்
ரெண்டு பேருமே ஒரே சம்பவத்தை பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு ரெண்டு வேறுபட்ட விஷயங்கள், ஒரே சம்பவத்தினுடைய ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது பார்க்குறோம்.
ம் ம் ம்
இப்போ அங்கே வந்து இயேசு கேட்டார் அப்படிங்கிறத பின்னாடி இன்னொரு சுவிசேஷத்தில் கே சொல்லப்படலை, அவ்வளோதான். இயேசு கேள்வி கேட்டார், உண்மைதான், இயேசு கேட்டது உண்மை. சிலர் வந்து அதற்கான ஆன்சரை சரியாக சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லலை. அப்போ இயேசு அதை திரும்ப சொல்லுகிறார். சொன்ன உடனே சொல்கிறாங்க அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ வந்து இதில் வந்து சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அது.
ஆமாம். ம்
இயேசு கேள்வி கேட்டாரானா கேட்டார், அவர் இந்த இதில் வந்து இயேசு கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லலை.
ம் கண்டிப்பாக.
அங்கே சொன்ன உடனே சிலர் சொன்ன பதில் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, இப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு
ம் இங்கே பதில் சொல்லப்படல, அவர் திருப்பி அதை சொன்னது சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு. அவர் அதை வந்து திரும்ப எடுத்து சொல்லுகிறார், அந்த பதிலை அவர் திரும்ப சொல்லுகிறார். சொன்ன உடனே இவங்க சொல்றாங்க, ஐயோ அப்படி நடக்கக்கூடாது, அப்படி எங்களுக்கு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம் ம்
இது இதெல்லாம் அதான் சொல்றேன், ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்கிற விதத்துல தான். ஒரு ஒரு நம்ம வேதத்தை வந்து குறை சொல்லணும், இது வந்து தப்புன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிளான் பண்ணி பேசுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம்.
ம்
இதை வந்து நம்ம சாதாரணமாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள், ஏன் இந்த இந்த விஷயத்துல இப்படி இந்த இந்த காரியம் இங்கே சொல்லப்படுது, இங்கே இந்த காரியம் சொல்லப்படுது அப்படின்போது இது எப்படி நம்ம சேர்த்து புரியணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
ம்
அதை சேர்த்து புரிய வேண்டிய வித விதத்தில் நம்ம சேர்த்து புரிந்தால் அதில் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது.
கண்டிப்பா.
இது சரியாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டும் உண்மைதான், ரெண்டும் நடைபெற்ற சம்பவங்கள் தான். இது இது இல்லை அது இருக்குன்னா தான் நம்ம வந்து இது வேதம் பொய்ன்னு சொல்ல முடியும்.
அதான்
ரெண்டுமே சரிதான் அப்படிங்கிறோம் நம்ம.
ரெண்டுதும் அதே கொஸ்டின் அதே ஆன்சர் தான் இருக்கு.
அதே ஆன்சர் தான், ரெண்டும் ஒன்று தான்
யார் ஆன்சர் பண்ணா என்ன? இப்போ இயேசு கிறிஸ்து அங்கே ஆன்சர் பண்ண மாதிரி இல்லை, இங்கே பண்ண மாதிரி இருக்கு.
அங்கே. ஆமாம், இயேசு ஆன்சர் பண்ண, அதாவது நான் சொல்கிறேன், இயேசு கேள்வி கேட்டார், சிலர் பதில் சொன்னாங்க, இயேசு அந்த பதிலை திரும்ப சொல்லுகிறார்.
ம் ம்
சொன்ன உடனே அங்கே இருக்கிற அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இது எங்களுக்கு நடக்கக்கூடாது, இதில் ஒன்றும் எந்த ஒரு முரண்பாடும் இல்லைன்னு
ஆனால் இன்னொரு அந்த காரியத்தை கூட முரண்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லுங்க.
அது வந்து எஸ்ராவுக்கும் நெகேமியாவுக்குள்ள அந்த பட்டியல். இப்போ வந்து எஸ்ரா ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல், பாபிலோன்லேருந்து அவங்க சிறையிலேருந்து வெளியே வந்த ஒரு குரூப், இப்போ எஸ்ராவின் தலைமையில் வந்த குரூப்.
பட்டியல் வம்ச வரலாறு
இப்போ நெகேமியாவின் தலைமையில் வந்த குரூப்பை பார்த்தீங்கன்னா நெகேமியா ஏழாம் அதிகாரத்தில் அஞ்சாம் வசனத்துலேருந்து இப்போ ரெண்டு பட்டியல்லையும் பயங்கரமான முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
சொல்கிறத பார்க்க. ம்,
ஸோ இது வந்து முரண்பாடு வேதாகமத்தில் இல்லை அப்படின்றது வந்து நம்ம வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்காக சொல்லுவோம்.
கடவுளுடைய வார்த்தையா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புஸ்தகங்களுக்கு, அதாவது முதல்ல வந்து என்ன அப்படின்னா, முதல்ல செருபாபேல் தலைமையில் வந்து பாபிலோனுக்கு ஒரு கூட்டம் போகிறாங்க, எஸ்ரா தலைமையில் ஒரு கூட்டம் போகிறாங்க, நெகேமியா தலைமையில் பாபிலோன்லேருந்து ஒரு கூட்டங்கள் வந்து எருசலேமுக்கு போகிறாங்க. இப்போ முதலாவது இப்போது எஸ்ரா புஸ்தகத்தில் ஒரு பட்டியல் வந்து கொடுக்கப்படுது. முதலாவது நம்ம இங்கே வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த பட்டியல் வந்து தேவன் வந்து இந்த பட்டியலை கொடுக்கல. தேவன் அவங்க எடுத்த பட்டியலை வேதத்தில் எழுத சொல்லியிருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே கிடையாது. அங்கே எழுதப்பட்டிருக்கிற பட்டியலை கடவுள் வந்து புஸ்தகத்தில் எழுத சொல்லியிருக்காரு, வேத புத்தகத்தில். அதான் தேவ மனிதர்களை கொண்டு ஆண்டவர் எழுதுறார். ஆண்டவரே இந்த பட்டியலை எடுத்து கொடுக்கல, அவர்கள் மனிதர்கள், அவங்க ஒரு பட்டியல் எடுக்கிறாங்க.
ம்
எடுக்கப்பட்ட பட்டியலை கடவுள் வந்து அந்த காலத்து மக்களுக்கு உபயோகமாக, இந்த பட்டியல் என்பது அவர்களுக்கு அன்றைக்கு தேவை, அவர்களுக்கு தேவைப்படுறதுனால அன்றைக்கு அவர்கள் வந்து வைத்திருந்த பட்டியலை கடவுள் வந்து வேத புத்தகத்துக்குள்ளாக கொண்டு வரார். எஸ்ரா புஸ்தகத்தில் ஒரு பட்டியல் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சொல்ல இது குற்றம் சாட்டுறது எப்படின்னா, நெகேமியாவிலையும் ஒரு பட்டியல் ஏழாம் அதிகாரத்தில் இருக்குது. அப்போ ரெண்டிலும் வந்து வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு தான் வந்து இங்கே முரண்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறத பார்க்குறோம்.
ம்
முதல்ல வந்து இந்த ரெண்டு பட்டியலும் ஒரே பட்டியலா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குது.
கேள்வி வைக்கல.
ரெண்டும் ஒரே பட்டியலை பார்த்து எழுதப்பட்டிருந்தாதான் ஒரே மாதிரி இருக்க முடியும். இப்போ ஒரு பட்டியல் இருக்குது, அந்த பட்டியலை பார்த்து எழுதுனா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ரெண்டும் ஒரே பட்டியல், அதனால் வந்து இது வந்து தப்பாக இருக்குது, அப்போ வந்து முரண்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்
இங்கே எஸ்ரா கொடுத்த பட்டியல் வந்து அது அவருடைய காலத்தில் யார் மூலமாக எழுதப்பட்டது அப்படிங்கிறத அவரே சொல்கிறார்.
ம்
நெகேமியாவும் ஒரு பட்டியல் எழுதும்போது அது வந்து கடவுள் எங்கிட்ட இருந்து நேரடியாக சொன்னார் அப்படி சொல்லலை.
சொல்லு.
எனக்கு முன் வந்தவர்கள் ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க, அந்த பட்டியலை நான் எடுத்து எழுதுறேன். அப்போ அதைத்தான் அங்கே சொல்லப்படுது. அப்போ எனக்கு முன் வந்தவர்கள் மூலமாக அப்போ வந்த பட்டியலை நான் இங்கே போடுறேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்கிறார்.
ம்
அப்போ அவர் சொல்லும் பொழுது இப்போ முதல் எஸ்ரா புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிக்கும் பொழுது, பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்களுக்குள்ளே சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கும் யூதேயாவில் உள்ள தங்கள் பட்டணங்களுக்கும் Zerubbabel, Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah என்பவர்களோடு கூட திரும்பி வந்த தேசத்து புத்திரராகிய இஸ்ரவேல் ஜனமான மனிதர்களின் தொகையாவது. இப்போ பதினோரு பேருடைய பெயர் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. பதினோரு தலைவர்களாக, பதினோரு பேரை இங்கே தலைவர்களாக சொல்லப்படுகிறத பார்க்குறோம்.
ம்
ஆனால் இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுகிறதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. ஒட்டுமொத்த கூட்டத்தினுடைய தொகை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஈராயிரத்தி முந்நூற்றி அறுபது பேராக இருந்தார்கள்.
ம்
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது பேர் ஒட்டுமொத்த மக்களில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது பேர் தான் இருக்கிறாங்க. இதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. இந்த குழு வந்த குழு ஒன்று தான். ஆனால் இந்த குழு வந்ததில் பட்டியல் எடுத்ததில் வந்து சில மாற்றங்கள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பேரை தலைவர்களாக கொண்ட இந்த குழுவில் இருந்து எடுக்கப்பட்ட பட்டியலுக்கும் நெகேமியா வந்து ஒரு பட்டியலை போடுறார். அந்த பட்டியல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நெகேமியா புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கலாம். ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அப்பொழுது வம்ச அட்டவணைகளை பார்க்கிறதற்கு நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் ஜனங்களையும் கூடி வர செய்ய தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புத்தகம் அப்பொழுது எனக்கு அகப்பட்டது. முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புத்தகம் அப்படின்னு அங்கே தெளிவுபடுத்துறார். இப்போ முந்தி வந்தவர்கள் எஸ்ரா எழுதின புத்தகத்தினுடைய அந்த பட்டியலுக்கு காரணமான தலைவர்கள் எத்தனை பேர்னா பதினோரு பேர்.
ஆமாம், ம் பேரோடு சொல்லப்பட்டிருக்கு.
பதினோரு பேர் தான் இருக்கிறாங்க, பேரோட சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நெகேமியாவுடைய கையில் அகப்பட்ட அந்த பட்டியலுடைய புத்தக அந்த பட்டியலில் எத்தனை பேருடைய ஆதாரமாக வைக்கப்பட்ட தலைவர்களுடைய புத்தகம்னு பார்த்தீங்கன்னா அங்கே அதே பெயர் இருக்கிறது. Zerubbabel, Jeshua, Nehemiah, Azariah, Raamiah, Nahamani, Mordecai, Bilshan, Mispereth, Bigvai, Nehum, Baanah. இங்கே பனிரெண்டு பேர் சொல்லப்படுகிறத பார்க்கும். அப்போ நெகேமியாவிலே சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த பட்டியல் என்பது பனிரெண்டு தலைவர்கள், அந்த அந்த ஜனத்து கூட்டத்துக்குள்ளேயே பனிரெண்டு தலைவர்களாக அவங்க மூலமாக எடுக்கப்பட்ட பட்டியல். எஸ்ரா வந்து நமக்கு கொடுத்திருக்கிற பட்டியல் என்பது பதினோரு தலைவர்கள் மூலமாக கொடுத்திருக்கிற பட்டியல். அப்போ ஏன் பன்னிரெண்டு தலைவர்கள் வரும்போது ஏன் எண்ணிக்கை மாற்றம் அடையுது ஒவ்வொரு ஜனக்கூட்டத்திலையும் அப்படின்ற ஒரு பேச்சு இங்கே நமக்கு தேவைப்படுது. என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த ஜனக்கூட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேருமே ஒரே ஜனக்கூட்டம் தான் சொல்றாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. வந்த மக்கள் தொகை மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது பேர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. அது மொத்த மக்கள் தொகை அவ்வளவுதான். ஆனா அதுல இந்த கோத்திரங்களாக பிரிப்பதுல பதினோரு தலைவர்களுக்குள்ளாக இருந்த விஷயத்திலையும் பனிரெண்டு தலைவர்களுக்குள்ளாக இருந்த விஷயத்திலையும் கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கு. அதனால தான் வந்து பதினோரு தலைவர்கள் வந்து சொல்லப்பட்ட போது அந்த கோத்திரங்கள் பிரிக்கும் பொழுது அந்த இடத்துல கோத்திரங்கள் பிரிக்கப்படுகிறதுல பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. பின்பாகவே நம்ம வாசிக்க முடியும். அங்கே வசனங்களில் வாசிக்கலாம் பாருங்க.
எஸ்ரா புஸ்தகத்துல வந்து ரெண்டு ஐம்பத்தொன்பதுல வாசிக்கிறோம். தெல் மெலாகிலும் தெல் அர்சாவிலும் கேருபிலும் ஆதோனை இம்மேரிலும் வந்து தங்கள் இஸ்ரவேலர் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வாதாரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள் அப்படின்னு பற்றி சில பேரை சொல்லப்படுது. அதே நேரத்துல கீழே வந்து ஆசாரியர் புத்திரில் அபயாவின் புத்திரர், கோசின் புத்திரர், கீலேயாத்தியனான பர்சிலாவின் குமாரத்தில் ஒருத்தி விவாகம் பண்ணி தங்கள் வம்ச நாமம் தரிக்கப்பட்ட பார்சிலாயின் புத்திரரே. இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமல் போய் ஆசாரிய ஊழியத்துக்கு விளக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார். அப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பலருக்கு வந்து அங்க வம்ச வரலாறுகள்ல ஒரு பிரச்சனை இருந்தது. அப்போ எந்த வம்சத்துல யாரை சேர்த்துறது, இவர் வந்து இது இவர் இவருக்கு வம்ச வரலாறு இல்லை, அப்போ ஒரு நியூட்ரல்ல போடு, இவர் இந்த கோத்திரத்துல சேர்த்து, இல்லை இந்த இவர் வந்து இந்த கோத்திரத்துக்கு உட்பட்டவர், இப்படி கோத்திரங்கள் பிரிக்கிறதுல அவங்களுக்குள்ள அங்க ஒரு பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது.
பிரச்சனை வரும். ம்
அப்ப எஸ்ராவும் நெகேமியாவும் ஒரே பட்டியலை ரெண்டு பேரும் வச்சு டிக்டேட் பண்ணலை. எஸ்ராவுடைய பட்டியல் பதினோரு தலைவர்கள் மூலமாக எழுதப்பட்டிருக்கிறதான பட்டியல். அதே நெகேமியாவின் பட்டியல் அப்படின்றது அது பனிரெண்டு பேராக அந்த அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளாக இருந்த பனிரெண்டு தலைவர்கள்.
பன்னெண்டு ம் ம்
அவர் புதுசா ஒருத்தர் வரல, இந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளாகவே இன்னும் ஒரு நபர் தலைவராக அங்க வந்திருக்கிறார்.
வந்திருக்காரு.
தலைவராக அவர் அவருடைய பட்டியலும் அங்க சேர்த்தப்பட்டிருக்கு, அவருடைய கருத்துக்களும் அங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அந்த பட்டியலில்.
கண்டிப்பாக.
அப்ப அவருடைய பட்டியலும் கால்குலேட் பண்ணும்போது அந்த நம்பர்ஸ் மாறுது. ஒருவேளை ஒரு வம்சத்துல வந்தவர்னு சொல்லப்பட்டவர் இல்லை அவங்க தாயோடைய வம்சம் சேர்ந்தவர் தான், இல்லை அவங்க அப்பாவோட வம்சத்துல சேர்த்து, இல்லை இவர் இந்த கோத்திரத்துல கல்யாணம் பண்ணியிருக்காரு அவரை முந்நூறு பேர் இதில் சேர்த்து, இப்படிப்பட்ட விஷயங்கள்.
ம்
வேற ஒன்றும் இங்கே விஷயம் இல்லை. இப்போ நம்ம கீழே வாசிக்கிறோம், பர்சிலாவின் புத குமாரத்தியை கல்யாணம் பண்ணி அவங்க அவளோட பேர் வச்சு அந்த கோத்திரம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கண்டிப்பாக. ம்
இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இல்லை, இவங்க எஸ்ராவும் நெகேமியாவும் ஒரே நேரத்தில் வந்திருந்தாங்கன்னா ஒன்றா இருக்கலான்றது வாய்ப்பு இருக்கு.
ஒன்று ஒன்று இன்னும் எஸ்ராவோட பட்டியலை பார்த்து தான் இவர் எழுதினாரு அப்படின்ற போது முரண்பாடு வந்திருந்தா கூட ஒரே புத்தகம் ரெண்டு புத்தகத்துல முரண்பாடு வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ம்
நெகேமியா சொல்லவே இல்லை இது எஸ்ராவுடைய எஸ்ரா புத்தகத்தினுடைய பட்டியல்னு நெகேமியா சொல்லலை, எனக்கு முந்தி வந்தவர்களுடைய பட்டியல்.
முந்தி வந்தவங்க தான் இருக்குது,
அப்போ அங்கே எவ்வளோ பட்டியல் இருந்துன்னு தெரியாது.
தெரியல.
எஸ்ரா ஒரு பட்டியலை நியமித்திருக்கு, அந்த பட்டியல் நெகேமியாவுடைய பட்டியல் பட்டியலில் கிடையாது அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கு.
தெளிவான இது ஆதாரம். கண்டிப்பாக
அப்போ இதில் வந்து மொத்த ஜனக்கூட்டம் வந்து மாற்றம் அடைந்திருக்கானா மாற்றம் அடையல.
அடையாளம்.
அதுதான் வந்து இதில் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது பேர்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் மொத்த ஜனக்கூட்டம் ஒன்று தான்.
கண்டிப்பாக. ம்
ஆனால் கோத்திரங்கள் பிரிப்பதிலே மாற்றங்கள் இருக்கு.
நிச்சயம்.
கோத்திரங்கள் பிரிக்கிறதுல அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு.
ம்
சரி, இதுல பாடகர்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க நெகேமியால, ஏன் எஸ்ரால இரநூறு பேருன்னு சொல்லப்படுது, ஏன் நாற்பத்தைந்து பேர் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இது கூட ஒரு தலைவர் ஆட் ஆகும்போது அவர் தன்னுடைய விருப்பத்துல இவர்களை பாடகர்களாக செலக்ட் பண்றார்.
ம்
இவர்கள் பாடகர்கள் இல்லை, தகுதியானவர்கள் இல்லைன்னு சொல்லலாம். இவர்கள் பாடகர்கள், இவர் பாடக்கூடியவங்க தான். இப்போ நம்மளே பார்க்குறோம், ஒரு சிலரை வந்து வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணும்போது ஒரு ஜட்ஜஸ் இருக்கும்போது என்ன பண்றாங்க, ரெண்டு பேர் செலக்ட் பண்ண மூணாவது ஆள் செலக்ட் பண்றது கிடையாது.
ட்ரை பண்ணுங்க.
அப்போ அந்த மாதிரி வரும்போது அஞ்சு நாற்பத்தைந்து பாடகர்கள் அங்கே எக்ஸ்ட்ரா ஆகுறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்
இந்த இதுல வந்து இந்த முரண்பாடுகள் என்பது ஒரே பட்டியலாக இருந்தாலோ இல்லது கடவுள் நேரடியாக கொடுத்தார் அப்படின்னு சொன்னாலும் தான் முரண்பட முடியும்.
கண்டிப்பாக.
இது சொல்றாரு, வம்ச வரலாறை பார்க்கும்படியாக கடவுள் ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்தார். ஒரு வம்ச வரலாறு பட்டியல் இருக்கு, வசனம் தெளிவா இருக்கு. அங்க பார்த்தோம்னா
இல்லை, இதுலேயும் பதினோரு தலைவர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அதே தான் வந்திருக்கும்.
அதான்
அதில் பன்னெண்டு ஆனதுனால தான் அதில் வந்து மாற்றங்கள் வருது.
மாற்றங்கள் வருது. அப்ப இது இது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ரெண்டு பட்டியலும் வேதத்துல இருக்கு, ரெண்டையும் நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும் இது ஒரே நபர் ஒன்னா இருக்கு, ஒரே பட்டியலை வச்சு எழுதுனது இல்லை, இது வேற வேற பட்டியல் அப்படிங்கிற நம்ம தெளிவுபடுத்தலாம்.
ம்
அதை தான் நெகேமியா ஏழு அஞ்சுல அவர் தெளிவா சொல்றார். அப்பொழுது வம்ச அட்டவணையை பார்க்கிறதற்கு நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் ஜனங்களையும் கூடி வர செய்ய என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார்.
ம் எண்ணத்தை உண்டாக்கினார். ம்
பட்டியலை எழுதுறதுக்காக எண்ணத்தை உண்டாக்கல, தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு.
ம்
பட்டியலை பார்க்கும்படியாக எனக்கு ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். அப்ப அந்த பட்டியலை தான் இப்ப நம்ம பார்க்குறோம். அப்ப அந்த பட்டியல் வந்து தேவனே வந்து கொடுத்தாருன்னா நீங்க சொல்றது நியாயம், கடவுளுடைய வார்த்தை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இது மனிதர்கள் மூலமாக எழுதப்பட்ட பட்டியல் தான். ஆனால் கடவுள் இது வேத புத்தகத்தில் எழுத சொன்னார்.
ம் ம் ம்
கடவுளுடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக தேவன் இதை எழுத சொன்னார். ஏன்னா அந்த ரெண்டு பட்டியலும் அந்த காலத்து மக்களுக்கு அவர்களுடைய காலத்துக்கு அது தேவைப்பட்டுச்சு.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு அந்த வித்தியாசமான பட்டியலாக இருந்தாலும் இப்போ எஸ்ராவுடைய தலைமையில் வரும்போது அவருடைய காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டியல் இருக்கு. அவருக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஏறக்குறைய ஏழுல இருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஆண்டுகளுக்கு பிறகு நெகேமியா வந்த பொழுது அவருக்கு பட்டியல் தேவைப்பட்டுச்சு. அப்போ அவர் காலத்தில் அந்த பட்டியல் உபயோகப்படுத்தினாங்க. இந்தந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றத பிரிக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தினது. இது அவர்கள் வாழ்வியல் முறையோடு கூட சேர்ந்த ஒரு விஷயம். அதனால இதை வச்சுக்கிட்டு வேதத்துல உடனே ரெண்டு பட்டியலெல்லாம் தூக்கி காமிப்பாங்க, அது ஒரு அட்டவணை போட்டுருவாங்க. இதெல்லாம் தூக்கி பார்த்தீர்களா, ரெண்டு இந்த இந்த இது ஒரிஜினலா இது ஒரிஜினலா. கொஞ்சமாவது சிந்திக்கிற ஒரு அறிவு இருக்கிறவர்கள் இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு ஒரு பட்டியல் கிடையாது அப்படிங்க.
நிச்சயமா.
அப்போ எது எதை சொல்ல வருகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்க்கணும்.
கண்டிப்பாக.
இப்போ பைபிளில் வந்து ஒரு விஷயம் சொல்லுது, அந்த விஷயத்த அந்த மனிதனுடைய விஷயமாக, இப்போ ஒரு மனிதன் அவன் வந்து இந்த மாதிரி செய்தான் அப்படின்னும் போது அவன் செய்த விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம் ஒழிய அது கடவுள் செஞ்சான்னு நம்ம பார்க்கறது கிடையாது.
ம் ம்
ஒரு மனிதன் செய்தான் அப்படின்னு பைபிள் இருந்தால் அது அந்த மனிதன் செய்தது. இப்போ ஒரு ஒரு ராஜா பாவம் செய்தான், தாவீது பாவம் செய்தார், அதை தாவீது செய்த பாவமாக தான் நினைக்கிறோம் ஒழிய கடவுள் சொல்லி செஞ்சார்னு நம்ம சொல்றது கிடையாது.
ஆமாம். ம் ம்
அப்போ ஒவ்வொரு விஷயம் அப்படித்தான். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தேவ மனுஷங்க நன்மையானது செய்யும்போது வேத வசனத்துக்கு உட்பட்டு செய்யும் பொழுது அது க கடவுளுடைய காரியம்.
ம்
தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யும்போது தேவனுக்கு விரிய வசனத்துக்கு விரோதமாக செய்தார் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்துகிறோம்.
ஆ ஆமாம்.
அப்போ வேதம் நமக்கு தெளிவை தான் கற்றுக் கொடுக்குதே ஒழிய எந்த இடத்துலையும் வந்து நமக்கு வந்து ஒரு குழப்பத்தையோ முரண்பாட்டையோ நமக்கு சொல்லல்.
கண்டிப்பாக. ம்
அப்போ வேத வசனம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் ஒன்றும் முரண்பாடு கிடையாது.
கண்டிப்பாக. உண்மையா. அதாவது இயேசு கிறிஸ்துவை வந்து வேடிக்கை பார்த்து வேதாகமத்தை வந்து ஒரு காட்சி பொருளாக பார்த்து ஏதோ ஒன்று இதில் என்ன தப்பு இருக்குது பார்க்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காகவே இதை பார்த்துட்டு போகிறதுனால தான் இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி நிறையா ஒரு பெரிய பிரச்சனை. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து கிட்ட கிட்ட வந்து அவருடைய அன்பு, இல்லை அவருடைய தியாகம், அவருடைய இரக்கங்கள், அவருடைய அந்த நமக்காக மரித்த அந்த ரட்சிப்பின் அந்த மகிமை, இதையெல்லாம் வந்து கிட்ட வந்து பார்க்கணும். அது வந்து
இல்லை, வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது மாதிரி காரியங்களை சொல்றாங்க.
இதை மாதிரி அதுதான் சொல்ல வரேன், கிட்ட வந்துடக்கூடாததுக்கு இதெல்லாம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் அது. எங்கடா வந்து ஆண்டவருடைய அன்புக்குள்ள போயிடுவாங்களோ, கர்த்தரை வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல அவங்கள வரவிடாதபடிக்கு தடை செய்வதற்கு ஏதாவது காரணம் கிடைக்குமா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்ப கிறிஸ்துவோட அன்புக்குள்ள வராம இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா?
ம் அதுதான் இது மாதிரி முரண்பாடு அப்படியெல்லாம் செஞ்சு.
அதுக்கு பயன்படுத்துகிறது தான் இந்த மாதிரி முரண்பாடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. அதாவது இது இதை இது ஒரு காரணம் அல்ல, இதை காரணப்படுத்தி அவர்களை ஆண்டவருக்குள்ள வர விடாம பண்ணலாம் அப்படின்றது அவங்களுடைய திட்டம்.
ம் கண்டிப்பா நிச்சயமா
இந்த திட்டங்கள்லாம் வந்து நிச்சயமா நிறைவேறாது.
கண்டிப்பா.
ஏன்னா வேத வசனத்துக்கு முன்பாக யாருமே நிற்க முடியாது.
ம்
ஏன்னா வேத வசனம் தெளிவானது.
ம்
அது தே சொல்லப்பட்டிருக்கு, தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மதுரமானது. ம்
அப்போ இந்த வசனங்கள்ல யாரும் குற்றப்படுத்துறது அப்படிங்கிறது அது வந்து அவங்களுடைய குறை அறிவு அல்லது குறை மதின்னு சொல்லலாம். குறை அறிவுல தான் இருக்கே ஒழிய வேதத்துல எந்த குறையோ எந்த முரண்பாடோ எந்த பிரச்சனையோ இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா
இதுதான் நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். நல்ல விளக்கங்கள். ஆண்டவர் வந்து நம்முடைய அருமையான நேயர்களுடைய கண்களை ஆண்டவர் திறக்கணும். அவர்களுக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவர் தரணும்.
சரி,
நிச்சயமாய் கர்த்தர் அந்த காரியங்களை வரும் நாட்களில் செய்வார். அநேகரோடு ஆண்டவர் இடைப்படுகிறார். அநேகர் வந்து எங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைச்சுன்னு சொல்லி சாட்சி சொல்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் சித்தமானா நீ வரப்போகிற நா நாட்களில் இப்படி அந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக வந்து அவங்க பெற்ற அனுபவங்களை நம்மத்தில் அவங்க சாட்சி சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
கண்டிப்பாங்க.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தூர இருந்து அவருடைய அன்பை உண்மையாக உணராம வேதாகமத்தை மட்டுப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நீங்கள் வந்து பாருங்கள். அவர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு பரிசுத்தர், அவருடைய மகத்துவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். வேத புஸ்தகத்தில் சகேயு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒரு குள்ளமானவன். அவன் அந்த ஊர்க்காரங்க பாவின்னு சொல்லி அவனை ஒதுக்கி வைத்திருந்தாங்க. யாருமே அவனை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அந்த சகேயுக்கு ஒரு நாள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. இயேசு கிறிஸ்து அவன் கூட்டத்தில் இருந்ததுனால, அவன் குள்ளமான மனுஷனாக இருந்தபடினால இயேசுவை பார்க்க முடியல. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கிறதற்காக ஒரு காட்டத்து மரத்திலே அவன் ஏறினான். இயேசுவை காண விரும்பினான். இயேசு கிறிஸ்து அந்த மரத்துக்கு கீழ் வந்து நின்று, சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க போறேன்னு சொல்லி கூப்பிட்டார். அவன் பாவி என்று ஊரார் சொன்னாங்க. ஆனால் அவனுடைய உள்ளத்தின் வாஞ்சையை இயேசு அறிந்தார். இயேசு கிறிஸ்து அவனுடைய வீட்டுக்கு சென்றார்.
அவனுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை, ஒரு இனிய அனுபவத்தை ஆண்டவர் அவனுக்கு தந்தார். அவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. உங்களை யாரும் என்ன வேணா சொல்லலாம், ஆண்டு மேல இருக்கிற உன்னுடைய விசுவாசத்தை குலைத்து போடுவதற்காக இப்படிப்பட்ட முரண்பாடு இப்படி எல்லாம் நிறையா பேசி உங்களை குழப்ப நினைக்கலாம். எல்லா கேள்விகளுக்கும் பதில் உண்டு. அதற்காக தான் மிகுந்த பிரயாசத்தோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வழங்கி வருகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அன்பை ருசித்து பாருங்க. எவ்வளவு அன்பானவர். உலகம் உன்னை பாவின்னு சொல்லலாம். இயேசு இன்னைக்கு உன்னுடைய வாஞ்சையை அவர் அறிந்திருக்கிறார். நீங்க கேளுங்க, எனக்கு அந்த ரட்சிப்பு வேணும். எனக்காக தான் ஆண்டவரே இந்த உலகத்துல வந்து சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர். ஆண்டவர், ஏன் பாவத்தை நீங்க மன்னிக்கிறதற்காக தான் ஆண்டவர் எத்தனை பெரிய தியாகத்தை செஞ்சீங்க. நீங்க ஏன் வீட்டுக்கு வாங்க நீங்க கூப்பிடுங்க. என் இதயமாகிய கதவை நான் திறக்கிறேன், என் இதய கதவை நான் திறக்கிறேன், நீங்க வாங்க, எனக்குள்ள வாங்க, என்னையில வாசம் பண்ணுங்கன்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இனிய அனுபவத்தை இந்த இரவிலிருந்து உங்களுக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசித்து விடுகிறேன். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ரட்சிக்கிறதற்காக இயேசு ரட்சகராக வந்தார். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இடம் கொடுப்பீங்களா? சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா? இருக்கிற இடத்துல உங்க உள்ளத்தை திறந்து கண்களை மூடி, என் உள்ளத்துல வாங்க, என் வீட்டுல வாங்க, எனக்கு ஒரு சமாதானத்தை தாங்க. உலகம் என்னை எத்தனமோ பேசிடுச்சு ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க, என்னை இந்த பாவத்திலிருந்து மீட்டு என்னை விடுதலையாக்குங்கன்னு கேளுங்க, அவர் செய்வார். நல்ல தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற என் அன்பு சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த குடும்ப அங்கத்தினர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க வாங்கன்னு இப்போ ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் பிரவேசித்து அவர்களுக்கு ஒரு இனிய அனுபவத்தை தாரும். ஆண்டவரே, இந்த இன்பமான அனுபவத்தை தாரும். ஆண்டவரே, ஊர் உலகம் என்ன பேசினாலும் நாங்க உம்மை நேசிக்கவும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேலும் அது கிருபை தங்கி இருக்கட்டும். தேவையோடு இருக்கிற தேவைகளை சந்தியும், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவைகள் நீங்கி போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய கரத்துக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, நீங்கள் பெற்ற நன்மை எங்களுக்கு எழுதலாம். இயேசுவை இன்னும் நீங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு இலவச வேத புத்தகத்தை நாங்கள் கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். உங்களுக்கு அதை அனுப்பி வைப்போம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சி டிவிடி வடிவத்திலையும் கிடைக்கும். நீங்கள் கேட்டு எழுதி பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.